அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டி செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸ்ல பார்க்க போறது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பணவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் விருச்சக ராசி. காலபுருஷன் தத்துவப்படி விருச்சக ராசிங்கிறது எட்டாம் பாகத்தை குறிக்கக்கூடியதான் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும், ராசி நல்லா பலம் பெற வேண்டும் என்றால் செவ்வாய் பகவான் நீங்க இயக்க வேண்டும். நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுனா வெளியில பப்ளிக்ல சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் நடக்காது. ஏன் அப்படின்னா காலபுருஷத்துக்கு எட்டாம் வீடு, எட்டாவது ராசிங்கிறது மறைவை குறிக்கக்கூடிய ராசி. அப்ப எப்பொழுதும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காது. எப்பொழுதும் மறைமுகமாக ஒரு விஷயத்தை செய்யுங்க, ஒரு வேலைகளை செய்யுங்க, கண்டிப்பா அந்த விருச்சிக ராசி வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசி பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் தத்துவப்படி எட்டாம் வீடுங்கிறது மறைமுகமான பகுதியை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க எப்பொழுதும் வந்து நம்ம குளிக்கிற ரூம்பு சுத்தப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் பண்ணுங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் தியேட்டரை குறிக்கக்கூடியது, ரெண்டாவது வந்து சுடுகாட்டை குறிக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியை குறிக்கக்கூடியது. காலபுருஷன் தத்துவம் எட்டாம் இடம். அப்போ நீங்க வந்து கழிப்பிட ரூம்பு சுத்தப்படுத்த பொருட்கள் வாங்கி தானம் பண்ணுங்க. பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கழிப்பிட ரூம்புக்கு நீங்க வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ராசி நிச்சயம் பலன் தரும். எப்பொழுதும் நம்மளுடைய கர்மா குறைக்க வேண்டும் என்றால் தான தர்மத்தில் ஒரு பொருள் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய கர்மாவை குறைக்க முடியும். அப்போ நீங்க எந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கர்மா குறையும். சரிங்களா? இப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு தனவரவு அதிகரிக்க அடுத்த வீடான தனுசு, தனுசுல இருக்கக்கூடிய குரு பகவானை இயக்க வேண்டும். குரு பகவான் எந்த அளவுக்கு நீங்க இயக்குறீங்களோ விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குருவுனா எதை குறிக்கும் அப்படின்னா மஞ்சளை குறிக்கக்கூடியது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை மஞ்சள் தானம் பண்ணுங்க.
அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு உதவி செய்யுங்க. எப்பொழுதும் உங்க வீட்டு பூஜை அறை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். கண்டிப்பா விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யானையினுடைய போட்டோவை உங்க வீட்டுல ஒட்டி வையுங்க. விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் யானையினுடைய போட்டோவை உங்க வீட்டுல ஒட்டி வச்சு பார்க்க பார்க்க உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு குரு பகவானை எந்த அளவுக்கு இயக்குறீங்களோ அவ அவருக்கு உண்டான காரகத்துவம் இயக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் மஞ்சள் காமாலை வியாதியில் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி தானம் கொடுங்க. தொடையை குறிக்கக்கூடியதும் குரு பகவான். நம்ம உடம்புல அங்கங்கள் இருக்கக்கூடிய சில உறுப்புகளுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவமையா இயங்கிறது. அதுல தொடைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குரு, வயிறுங்கிறதும் குரு தான். அப்போ தொடை பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு, மூளை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு, மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதெல்லாம் நீங்க மருந்து மாத்திரை வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு புண்ணிய கர்மா அதிகரிக்கும். புண்ணிய கர்மா அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு தனம், செல்வாக்கு, புகழ் அனைத்தும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு காலபுருஷன் தத்துவப்படி ஒன்பதாம் வீடு தனுசு. அப்போ கோயிலுக்கு அடிக்கடி போங்க. ஒன்பதாம் இடங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடியது காலபுருஷ தத்துவப்படி. அப்போ நீங்க வந்து அப்பாவுக்கு நிறைய பணிவிட செய்யுங்க. அதே மாதிரி குடல் புண்ணு உள்ள நபர்களுக்கு உதவி செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி கும்பாபிஷேகம் நீங்க அடிக்கடி கலந்துட்டு அங்க வேலை செய்யணும். அப்படி செஞ்சீங்கனாலும் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு தனவரவும் அதிகரிக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் அடிக்கடி கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்குங்க. உங்களுக்கு ஜன ஆகாச சக்தி வரும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பரிகார ஸ்தலம்னா ஆலங்குடி, திருச்செந்தூர். இது ரெண்டுமே வியாழக்கிழமை நாள் பார்த்து நீங்க போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும், செல்வாக்கு கூடும். அதே மாதிரி எப்பொழுதும் நீங்க மஞ்சள் கலர் வஸ்திரம் கையில வச்சுங்க. ஒரு கச்சிப்பை பயன்படுத்துனீங்க என்றால் அதை மஞ்சள் கலர் கச்சிப்பை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
எந்த விஷயம் செய்தாலும் வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்க மஞ்சள் கலர் கர்ச்சீப்பை பயன்படுத்துங்க. அதே மாதிரி கோச்சா ரீதியாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இட குரு பகவான் எந்த ராசியில போய் உட்கார்ந்துருக்குன்னு பாருங்க. காலபுருஷன் தத்துவப்படி பாத்தீங்கன்னா அது ரெண்டாம் வீடு, அதாவது ரிஷபத்துல போய் இந்த கோச்சார ரீதியாக அங்க இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடங்கிறது தான் ரெண்டாம் இடங்கிறது உணவை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து வியாழக்கிழமை உணவு தானம் செய்யுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாக ரெண்டாம் வீட்டு உங்க ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குரு அந்த பன்னெண்டு பாவத்தில் காலபுருஷன் தத்துவப்படி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க, அந்த பாவத்தை இயக்க வேண்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துல போய் இருக்கிறார். அப்ப ரிஷபத்தை இயக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ரிஷபங்கிறது காலபுருஷன் ரெண்டாவது வீடு. ரெண்டாவது வீடுனா உணவை குறிக்கக்கூடியது. அப்ப நிறைய உணவு தானம் செய்யுங்க. அதாவது மஞ்சள் உணவு அப்படின்னா லெமன் சாதம். லெமன் சாதம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு படைச்சிட்டு அப்புறம் அதை தானமா கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த விருச்சக ராசிக்காரங்கள் பிறந்தவர்களுக்கு தனவரவும் தொழில் வளர்ச்சியும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்கும் பொழுது கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ஸோ இது பொது பலன்தான். மற்றபடி உங்க ஜாதகத்தில் ரெண்டாம் பாகத்தையும் பதினொன்றாம் பாவத்தையும் எவ்வாறு இருக்கிற அந்த கிரகங்கள்லாம் எவ்வாறு எங்கெங்க எந்தெந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை இயக்கும் பொழுதும் அந்த கிரகங்கள் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கும் பொழுதும் நீங்க இயக்கும் பொழுது கண்டிப்பா இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா தனவரவு அதிகரிக்கும். ஏன்னா லக்ன ரீதியாக ரெண்டாம் பாகமும் பதினொன்றாம் பாகமும் சிறப்பாக இருந்தால் இன்னும் பெற்றா பலன் கிடைக்கும், நல்ல வருமானம் அதிகரிக்கும். ஸோ உங்க ஜாதகத்தை ஆராய்ந்து ரெண்டாம் பாவத்தையும் பதினொன்றாம் பாவத்தையும் இயக்குங்க. நீங்க செய்யக்கூடிய அத்தனை எந்த தொழிலா இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? நான் நான் நன்றி. நான் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டவர் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு, அதை நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகத்தை பார்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.